குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மேற்கு Delhi யில் பழைய ராஜேந்தர் நகரில் ராவ் ஐஏஎஸ் ஸ்டடி சர்க்கிள் என்ற பயிற்சி மையம் உள்ளது. இதன் அடித்தளத்தில் விதிகளுக்கு மாறாக நூலகம் செயல்பட்டு வந்துள்ளது. கடந்த சனிக்கிழமை மாலை நூலகத்தில் பயிற்சி மாணவர்கள் சிலர் இருந்தபோது பலத்த மழை பெய்தது. மழைநீர் வடிகால் வழியாக செல்ல வழியில்லாமல் அடித்தளத்துக்குள் புகுந்தது. தண்ணீரில் மூழ்கி உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரேயா, தெலுங்கானாவைச் சேர்ந்த தன்யா சோனி ஆகிய 2 மாணவிகளும், கேரளாவைச் சேர்ந்த நவீன் தால்வின் என்ற மாணவனும் இறந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயிற்சி மையத்தின் உரிமையாளர், ஒருங்கிணைப்பாளர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். மாணவர்கள் இறப்புக்கு நீதி கேட்டு ராவ் ஐஏஎஸ் பயிற்சி மையம் அருகே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை Delhi கவர்னர் வி.கே. சக்சேனா சந்தித்து பேசினார். தவறு செய்தவர்களை தப்பிக்க விட மாட்டோம் என கவர்னர் உறுதியளித்தார். இறந்த மாணவர்கள் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இருப்பினும் Delhi யில் மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்து நீடிக்கிறது. பயிற்சி மையத்திற்கு வெளியே இரவிலும் முகாமிட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து பயிற்சியில் சேர்ந்துள்ள நிலையில் மையங்களில் போதிய வசதிகள் இல்லாதது நீண்டகால உறுத்தலாகவே இருந்துள்ளது. பயிற்சி மையம் அரசு நிர்வாகத்தின் மெத்தனம், அலட்சியத்தால் 3 இளம் உயிர்கள் பலியானது சக மாணவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகவே அவர்கள் தொடர் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இறந்த மாணவர்கள் குடும்பத்துக்கும் தலா 5 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது அவர்களின் முக்கிய கோரிக்கை. அதுவும் பயிற்சி மையம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்துக்கு பயிற்சி மையம் மற்றும் அரசு அதிகாரிகளை பொறுப்பாக்கி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பயிற்சி மையத்தின் அத்துமீறல்களுக்கு உடந்தையாக இருந்து தடையில்லா சான்றிதழ் அளித்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் அவர்களது வலியுறுத்தல்களில் ஒன்று. மாணவர்களின் கோபம் பயிற்சி மையத்தின் மீதே அதிகமாக இருப்பது அவர்களின் கருத்துகளில் இருந்து தெரிகிறது.